அல்லது வீட்டு தோட்டம் கண்டிப்பாக உருவாக்கப்பட வேண்டும். பிளாஸ்டிக் பொருட்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்க்கணும். அடுத்து நீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளுவ பெருந்தகை அன்னைக்கே சொல்லிட்டாருங்க, வான் பொழியவில்லை என்றால் மனித ஒழுக்கமே வந்து கேள்விக்குறியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து மாசுபடுத்துகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ போன வாரம் எல்லாம் பார்த்தீங்கன்னா மெக்சிகோ வளைகுடாவில் வந்து அந்த பிபி கம்பெனியோட பெட்ரோல் இது வந்து வெடித்து அந்த பகுதியில் உள்ள கடல் கம்ப்ளீட்டாக வந்து போயிருக்கு. அதனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கடல்வாழ் உயிரினங்கள் வந்து கம்ப்ளீட்டாக அழிஞ்சு போச்சுங்க. குளங்களின் நீர் மாசுபாட்டால் மைக்ரேட்டரி பேர்ட்ஸ் வந்து நமது இந்தியாவுக்கு வருவதே வந்து ரொம்ப அரிதாகி வந்து கொண்டு இருக்கிறது. நீர் பற்றாக்குறை உள்ள தமிழகம் அதிகமாக நிலத்தடி நீரை நம்பி இருப்பதால் நிலத்தடி நீரின் இருப்பு குறைந்து கொண்டே செல்கின்றது. மேலும் 1000 கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரை இயற்கை சீற்றத்தால் பாதிப்படைகிறது. சுனாமி வந்தது நம்ம அனைவரும் அறிந்தது. தொழில் நகரமான திருப்பூர், கரூர், ஈரோடு, ஆம்பூர், திண்டுக்கல், ராணிப்பேட்டை போன்ற நகரங்களில் வந்து சாயப்பட்டறை, தோல் பதனிடுதல் போன்ற காரணங்களினால வந்து பெருத்த அளவில் வந்து நிலத்தடி நீர் பாதிப்பாகி இருக்கிறது. மழை அளவு குறைந்து வருகிறது. குறிப்பாக உலக நாடுகளில் ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் மழையின் அளவு மிக மிக குறைந்து வருகின்றது. அதே நேரத்தில் வெப்பமயத்தால் பனி உருகி கடல் மட்டம் உயர்தலும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கு தீர்வு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலத்தடி நீரை வந்து ஒவ்வொரு வீடுகளிலும் மழைநீர் சேமிப்பு அமைப்பின் மூலமாக சேகரிக்க வேண்டும். விவசாய நிலங்களில் பண்ணை குட்டைகள் அமைக்கப்பட வேண்டும். காடுகளின் பரப்பு உயர்த்தி மழை பெறலாம். வெட்டிவேரை அதிகம் பயன்படுத்தி நிலத்தடி நீரை உயர்த்துவது. நீர் தேவை குறைந்த பாரம்பரிய பயிர்களை, அதாவது சிறுதானியம், அதாவது நம்ம பாரம்பரிய தானியங்கள், அதெல்லாம் இன்னைக்கு நம்ம மறந்துட்டோம். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் இன்னைக்கு வந்து ரெண்டே ரெண்டு தான், ஒன்று கோதுமை, இல்லைன்னா அரிசி. அதனால பாரம்பரிய அந்த பயிர்களை வந்து நம்ம திரும்பவும் ஊக்குவிக்கப்படணும். தொழிற்சாலை கழிவு நீரை வந்து மறுசுழற்சி செய்து, குறிப்பாக சாயப்பட்டறை, தோல் பதனிடுதல் இவை இரண்டையும் வந்து சுத்திகரித்து மட்டுமே ஆறுகளில் விடப்பட வேண்டும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்த சிறுதானியங்கள் பற்றி நம்ம இது பார்த்தோம். இது வந்து வெர்ச்சுவல் வாட்டர் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து உலகம் முழுவதும் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம வந்து இதை பற்றி இன்னும் அறியாம இருக்கோம். அறியாம இருக்கோம்னா நமக்கு வந்து அது மேல வந்து அவ்வளவு ஒரு விருப்பம் வந்து இன்னும் வரல. ஆனா மற்ற நாடுகள்ல வந்து ஒவ்வொரு பொருளுக்கும் வந்து எவ்வளவு மறைமுகமான தண்ணீர் வந்து செலவாகுது, அதை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து பயிர்களவே வந்து நடுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் வந்து உற்பத்தி செய்யறதுக்கு 22,000 லிட்டர் தண்ணி வந்து வேண்டி இருக்கு. ஆனா தமிழகத்தின் சராசரி மழை அளவு பார்த்தீங்கன்னா 925 mm மழை தான் நமக்கு கிடைக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் விளைவிச்சு வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் வந்து ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி ஏற்றுமதி பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த மறைமுக தண்ணீர் அல்லது வெர்ச்சுவல் வாட்டர் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து அர்த்தமாக ஆகிறது. இது வந்து பைபிள்ல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு சின்ன, அதாவது வந்து 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து தண்ணீர் குடிக்கிற தண்ணிக்கு வந்து விலை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பாக உங்களுக்கு வந்து தர்றேன். இது வந்து பழைய ஏற்பாடு அப்படின்ற ஒரு புத்தகத்தில் வந்து கிறிஸ்து பிறப்பதற்கு முன் எழுதப்பட்ட புத்தகம். ஸோ கிட்டத்தட்ட 2500 வருஷத்துக்கு முன்னாடியே குடிக்கிற தண்ணிக்கு வந்து காசு வாங்கியிருக்காங்க. அப்போ இனிமேல் வரப்போகிற காலத்தில் வந்து நம்ம எவ்வளவு வந்து செலவு பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வந்து தெரியாது. இது வந்து உங்களுக்கு ஒரு தகவல். அடுத்து காற்று. காற்று பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த ஒரு 10 வருடங்களாக இந்த வெப்பமண்டல புயல்கள் வந்து மிக அதிகமாக வந்து சேதத்தை வந்து விளைவிக்குது. குறிப்பாக தமிழகத்தை வந்து சில ஆண்டுகளுக்கு முன் லைலா புயல் தாக்கியது. அதே போன்று அமெரிக்க நாட்டை கேத்தரினா போன்ற புயல்கள் வந்து கோடிக்கணக்கான ரூபாய்களை நாம் வந்து இழந்து கொண்டிருக்கிறோம். நம்ம தமிழகத்தை பொறுத்தவரையில் இந்த 1000 கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரை மாவட்டங்களை புயல் சுனாமியிலிருந்து காப்பாற்ற அலையாத்தி காடுகளை நாம் கண்டிப்பாக ஊக்குவிக்க வேண்டும். காரணம், உலக நாடுகளில் இன்று வசதி இல்லாமல் இது அலையாத்தி காடுகளை உருவாக்குவதற்கு உண்டான சீதோஷ்ண நிலை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயற்கை நமக்கு தந்த மிகப்பெரிய வரம் இந்த அலையாத்தி காடுகள். மேலும் காற்றாலை மின் உற்பத்தியை மேலும் ஊக்குவிப்பதால் தமிழகம் தன்னிறைவை மின்சாரத்தில் அடையும். நெருப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணமும் ஆஸ்திரேலியாவின் புதர் நெருப்பும் உலக பிரசித்தம். இந்தியாவில் கோடை காலத்தில் காட்டுத்தீ வெகுவாக பாதிக்கிறது. பெட்ரோலிய பொருட்களை கொண்டு செல்லும் குழாய்களில் ஏற்படும் விபத்து ஆப்பிரிக்க நாடுகளை அதிகம் தாக்குகின்றது. இதனால் என்ன அழிவு ஏற்படுகின்றது என்றால் அரிய வகை தாவரங்கள் மற்றும் உயிரினங்கள் அழிவு பெறுகிறது. இது எப்படி நம்ம வந்து தீர்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோடை காலத்தில் சுற்றுலா பொதுவாக மலைப்பகுதிகளுக்கு தடை செய்யப்பட வேண்டும். கோடை காலத்தில் வனத்துறை அதிக ஆட்களை அமர்த்தி வனத்துறையை பாதுகாக்க வேண்டும். குறிப்பா இந்த காட்டுத்தீ வந்து எதனால ஏற்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில பொறுப்பற்ற பயணிகள் அங்கு சென்று வேண்டுமென்றே தீ வைக்கிறார்கள், அல்லது தவறி போய் சிகரெட் அந்த மாதிரி எல்லாம் வந்து உபயோகிக்கும் போது இந்த மாதிரி வனத்தீகள் உண்டாகின்றன.
ஆகாயம் பார்த்தீங்க அப்படின்னா ஓசோன் படத்தில் வந்து ஓட்டைன்னு சொல்லி சொல்கிறோம். அணு பரிசோதனை வந்து நடக்குது. நிலக்கரி மூலம் வந்து மின் உற்பத்தியால் வந்து அதிக அளவு வந்து கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றப்படுகின்றது. கழிவுகளால் அதிக அளவு பசுமை கூட வாயுக்களை வெளியேற்றத்தால் வளிமண்டலம் மேலும் மாசுபடுகின்றது. தொழிற்சாலைகள் மாசுபாடு, வாகன புகை இவற்றாலேயும் வந்து இந்த ஆகாயம் அல்லது வளிமண்டலம் பாதிக்கப்படுகிறது. இதை எப்படி நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மரபுசாரா எரிசக்தி அதிக ஊக்கப்படுத்துவது, வாகன உபயோகத்தை குறைத்துக் கொள்வது, கடுமையான சட்டங்கள் அமல்படுத்தி தொழிற்சாலைகளின் மாசுபாட்டை குறைப்பது, அணு பரிசோதனைகளை வெகுவாக குறைப்பது. ஏற்கனவே காடுகள் பற்றி நம்ம பேசினோம். சில மாவட்டங்களில் வந்து 33% இருக்க வேண்டிய அந்த காடுகளின் பரப்பளவு வந்து சில மாவட்டங்கள், குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா திருவாரூர், நாகப்பட்டினம், இந்த மாதிரி தஞ்சாவூர், இந்த மாதிரி மாவட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா 10% கம்மியாக தான் இருக்கு. அதுலேயும் குறிப்பாக திருவாரூர் பக்கம் பார்த்தீங்கன்னா 1.07% தான் வந்து காடுகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது தேனி, நீலகிரி போன்ற சில அதிகமாக காடுகளுடைய மாவட்டங்கள் இந்த குறைந்த மாவட்டங்களினுடைய ஆவரேஜை வந்து சரி செஞ்சிடுது. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தின் காடுகள் அளவு எவ்வளவுன்னு கேட்டிங்கன்னா 17% அல்லது 18% அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் நீங்கள் இந்த காடுகள் குறைவாக உள்ள இந்த மாவட்டங்களை பார்த்தீர்கள் என்றால் புயல் காலத்திலும் அதிக மழை பெய்யும் பொழுதும் வெள்ளம் வந்து அதிகமாக இந்த மாவட்டங்களை தான் வந்து தாக்குது. அடுத்து ஏற்கனவே நம்ம வந்து வெட்டிவேரை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு பிரீஃப் இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாங்க. வெட்டிவேர் வந்து தமிழகத்தை சார்ந்தது. Tamil பெயரான வெட்டிவேர் என்ற பெயரால் தான் உலகம் முழுவதும் அறியப்படுகின்றது. இதனுடைய தற்போதைய தாவரவியல் பெயர் கிரைசோபோகன் சிசனாய்டிஸ். இது ஒரு நீண்ட கால புல்வகையை சார்ந்தது. வேர் பிடித்து விட்டால் வறட்சி, வெள்ளம் எல்லாமே உங்களுக்கு வந்து தாங்கி வளரக்கூடியது. எல்லா மண் வகைகளிலும் வரக்கூடியது. மழை அளவு வந்து 200 மில்லிமீட்டர் முதல் 5000 மில்லிமீட்டர் வரை வளரக்கூடியது. பனிப்படலம் தவிர 50 டிகிரி செல்சியஸ் வரை வளரக்கூடியது. நன்கு வளர்ந்தால் வேர் கிட்டத்தட்ட ஒரு 10 அடி உயரத்திற்கு வளரக்கூடியது. இது வந்து தண்ணியை சுத்தம் பண்றதுக்கும் உபயோகப்படுது. நீங்க வந்து 5 வரிசையாக இந்த வெட்டி வேரை நட்டீர்கள் என்றால் நைட்ரஜன் 99% நைட்ரேட் 99% பாஸ்பரஸ் 85% குறைவதாக உலக வெட்டிவேர் அமைப்பு கூறுகிறது. இது வந்து ஊட்டியில் வந்து சென்ற மழைக்கு ஏற்பட்ட புகைப்படம் இது. இதுக்கு வந்து தீர்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலக நாடுகளில் வந்து வெட்டி வேரை மாத்திரமே இதுக்காக வேண்டி பயன்படுத்துகிறாங்க. ஆனால் நம்ம வந்து இன்னும் அதை வந்து சரியாக பயன்படுத்தவில்லை என்பது எனது கருத்து. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா வெட்டிவேர் இருக்கிற இடம் வந்து அப்படியே இருக்குது, வெட்டிவேர் இல்லாத இடம் வந்து அந்த மண் சரிவினால் வந்து நாசமாகப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி என்னோட ஒரு சிறு யுக்தி வந்து உலக வெட்டிவேர் அமைப்பால் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதாவது இது நீங்கள் தனியாக ஸ்லிப்பாக வச்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த செடி வந்து வளருவதற்கு நாளாகும். பேக்கெட்டில் வந்து செஞ்சீங்கன்னா அது எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து அதிக செலவு பண்ண வேண்டி வரும். அதனால கையடக்கமாக சிறிய அளவிலே வந்து வேரை மாத்திரம் வளர்த்தி ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்திற்கு எளிதாக மாற்றலாம். மட்டுமல்ல, மிக மிக வேகமாக வளரவும் செய்யும். இது பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, வெட்டி வேர் வந்து நான் எங்கள் தாத்தா வந்து தண்ணியில் போட்டு குடிப்பாங்க, எல்லாம் விசிறி வச்சு வீசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.